வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருந்துட்டு சிரிச்சு பேசி சந்தோஷமா உங்க கூடவே இருந்துட்டு உங்க முதுகுக்கு பின்னால போய் உங்களை பத்தியே இல்லாததையும் பொல்லாததையும் அடுத்தவங்க கிட்ட புறம் பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி புறம் பேசுறவங்களுடைய வாய்க்கெல்லாம் நீங்க பயப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்க முன்னால நின்னு பேசுறதுக்கு தைரியம் இல்லாத அவங்க அடுத்தவங்க கிட்ட போய் உங்களை பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா? அதனால அவங்க தான் வெக்கப்படணும், வேதனைப்படணுமே தவிர நீங்க எதுக்காகவும் பயப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்கள விட்டு விலகி வந்துட்டா மட்டும் போதாது, அவங்கள பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றது, நம்ம பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியும் அவங்க பக்கம் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரியும் அடுத்தவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் ஒன் சைடா நாம பண்ண தப்பெல்லாம் சொல்லாம அடுத்தவங்க பண்ண தப்பு மட்டுமே சொல்லி அடுத்தவங்க கிட்ட ரொம்ப நேரம் இல்லாததையும் பொல்லாததையும் பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்த நிறுத்திடுங்க. ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதோட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, அவங்களுடைய உறவுகளா இருந்தாலும் சரி, அதை கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி பேசுறது ஒரு அநாகரிகமான ஒரு செயல். சோ இங்க நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியவே மாட்டேங்குதுங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாவே உடனே ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட பயங்கரமா வந்து பத்த வைக்கிறது, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றது, இது ஒரு சில மனுஷங்களுக்கே இருக்கக்கூடிய அந்த கேரக்டருங்க. அது யாராலையும் மாத்தவே முடியாது. சோ நீ வாழ்க்கையில உயர்ந்தால் மிகப்பெரிய இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களை பத்தி புறம் பேசக்கூடிய இந்த உலகம் உங்களை பத்தி தாழ்த்தி பேசுறதுக்கும் தயங்காது. சோ என்னைக்குமே உங்களால ஒரு காரியம் ஆகிற வரைக்கும் நீ நல்லவன், உங்களால எந்த காரியமும் தேவையில்லை அப்படின்னா அந்த இடத்துல நீ கெட்டவனா கூட மாறலாம். சோ யாரு எது பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்க காதுல வாங்கிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருங்க. அதே மாதிரி உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட போய் சொல்றாங்க பாத்தீங்களா, தப்பா பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் உங்களை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழை. அதனாலதான் அடுத்தவங்க கிட்ட போய் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சோ அதுக்காகலாம் நீங்க வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில திரும்பி பார்க்காத உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க. அடுத்தவங்க உங்களை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உங்க முதுகுக்கு பின்னால பேசுனா கூட அது உங்க காதுல கேட்காத மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வெற்றிக்கான பயணத்தை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. இங்க யாரு என்ன பேசுறாங்க அப்படின்லாம் திரும்பி பாத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகவே முடியாதுங்க. சோ அதே மாதிரி நாம எவ்வளவு பெரிய மனுஷங்களா இருந்தாலும் சரிங்க, நம்மளை பத்தி அடுத்தவங்க கிட்ட போய் ஒருத்தவங்க இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றப்போ நம்மளோட மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல புறம் பேசுறது, முதுகுக்கு பின்னால பேசுறது, இது எல்லாமே ஒரு கேஷுவலா ஒரு ஃபேஷனா மாறிடுச்சுங்க. ஒரு பொழுதுபோக்குக்கு பேசுறதுக்கு வேற பேச்சே கிடைக்கல. அதாவது வெட்டி பே வெட்டியா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, ஒரு வேலையும் இல்லாம, அவங்க தான் இந்த மாதிரி அடுத்தவங்களை பத்தி பேசுறது. அதே மாதிரி ஒருத்தவங்களை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் இன்னொருத்தவங்க கிட்ட போய் சொல்றப்போ அதையும் உண்மைன்னு நம்ப கூ நம்பிக்கிட்டு அதுக்கு ஜால்ரா போடக்கூடிய கூட்டம் இங்க நிறைய இருக்குதுங்க. சோ ஒரு பைசாவுக்கு வெட்டியா, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இருக்கிறவங்க தான் அடுத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத அவங்களோட நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இன்னொரு விஷயம், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்த மாதிரி போய் அடுத்தவங்க கிட்ட நம்மளை பத்தி தப்பா பேசுறப்போ, இல்ல அடுத்தவங்களும் நம்ம அவங்க சொல்றத வந்து கேட்டுட்டு சிரிப்பாங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல இதை நம்மளை பத்தி பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அதை கேட்டு சிரிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே நம்மளுடைய சொந்தக்காரவங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு நினைக்கிறப்போ நம்மளோட மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து போனாதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். சோ அவங்க எல்லாம் பேசுறத உங்களோட இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடாதீங்க, இந்த காதுல வாங்கவே வாங்காதீங்க அவங்க என்ன சொல்றாங்கிறத. சோ உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பார்த்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த அடுத்தவங்களை பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா, இவங்க பொய் பேசுறவங்க, சுயநலவாதிகள், துரோகிகள், இவங்களை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பத்தி எல்லாம் பேசுறதுக்கு பயம். யார பத்தி பேசுவாங்கன்னா, உங்களை மாதிரி நல்லவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, மனசாட்சிக்கு பயப்படுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா இவங்க தான் யார் என்ன பேசினாலும் கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. சோ இவங்க பாட்டுக்கு பேசட்டும், நாம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில அடுத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணாத உங்களுடைய வேலை என்னவோ அடுத்த கட்டத்துக்கு நீங்க எப்படி போகலாம், அடுத்து நாம நம்மளை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதுல மட்டும் குறியாருங்க. அடுத்தவங்க புறம் பேசுறது, முதுகுக்கு பின்னால பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இன்னொன்னு, எங்க வீட்டுல எல்லாம் எங்க பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளை பத்தி ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா என்னை பத்தி அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு நான் வருத்தப்பட்டு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, காணாத பேசுறது கழுதைக்கு சமம் அப்படிம்பாங்க. சோ அதெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்ம முன்னாடி நின்னு பேசுறதுக்கு கூட தகுதி இல்லாத, தைரியம் இல்லாத ஒருத்தவங்க தான் நம்மளை பத்தி புறமுதுகுல போய் பின்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்றேங்க, நீங்க இல்லாததையும் பொல்லாததையும் பேசிட்டு நீங்க இருக்கிற இடத்துல இருக்கிறப்போ, சோ இல்லாதையும் பொல்லாதையும் உங்களை பத்தியே பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட உங்க முன்னாடி வந்து உங்களை பத்தி புகழ்ந்து ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி உறவுகள் கூட நீங்க இருக்கிறத விட உறவுகளே இல்லாம தனியா இருக்கிறது எவ்வளவோ மேல். அதே மாதிரிங்க ஒரு நம்மளை பத்தி ஒருத்தவங்க தப்பு தப்பா பேசுறாங்க, இல்ல நமக்கு பின்னாடி போய் நம்மளை பத்தியே புறம் பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அடி பணிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட பாசம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நம்மளோட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாதுங்க. சோ நம்மளை பத்தி ஒருத்தவங்க தப்பா பேசுறாங்க, நம் அது சரியில்லை. அதாவது ஒருத்தவங்க கிட்ட பழகுறப்பவே உங்களுக்கு தெரியும், இவங்க பேசுறதுலயே இவங்க வந்து நமக்கு நல்லது நினைக்கிறாங்களா கெட்டது நினைக்கிறாங்களா, இவங்க வந்து நம்மளை பத்தி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு தடவை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் தயவு செஞ்சு அவங்க கிட்ட ரொம்ப லிமிட்டா வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க கட் பண்ணிடுறது தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லதுங்க. சோ ஃபைனலா ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொருள் அசுத்தமா இருக்கு, அழுக்கா இருக்கு அப்படின்னா அதை தண்ணி ஊத்தி கழுவுறப்போ அந்த பொருள் வந்து வெள்ளையாயிடும், அந்த தண்ணி தான் கருப்பாயிடும், அழுக்காயிடும். அதே மாதிரிதான் இங்க நம்ம நம்மளை பத்தி பேசக்கூடிய மனுஷங்க நம்மளை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க எப்பயுமே தூய்மையா தான் இருப்பீங்க. உங்களை பத்தி பேசக்கூடிய அந்த மனுஷங்க தான் அழுக்கானவங்க. சோ அவங்க வந்து எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போங்க. யார் என்ன பேசினாலும் அதுக்காகலாம் ரியாக்ட் பண்ணிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. சோ உங்களை பத்தியும் உங்க கூடவே இருக்கிறவங்க உங்ககிட்ட சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போயிட்டு உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க, அது என்னால தாங்கிக்கவே முடியலங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வராதீங்க. உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்திக்கோங்க. யார் என்ன பேசினாலும் அதை பத்தி கேர் பண்ணாத அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கிக்கோங்க. அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அந்த கஷ்டத்துல இருந்து என்னால மீள முடியல அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.